திருப்பாவை பாசுரம் பதினாறு.
வாயில் காக்கும் அந்த காவலனுக்கும் ஆண்டாளுக்கும் இடையே நடக்கும் ஒரு சிறிய உரையாடல் இங்கே பார்க்கலாம். வாயில்காரன் கேட்கிறான், நான் எப்படி உங்களை எல்லாம் நம்பி உள்ளே அனுப்புவது? இது என்ன அயோத்தியா? தசரத மகன் ராமன் அவதரித்த அயோத்தியா. அங்க எல்லோருமே நல்லவர்களாக வல்லவர்களாக விளங்கினார்கள். ஆனா இங்க கண்ணன் பிறந்த இந்த ஆயர்பாடியில, இந்த ஆயர்பாடிக்கு அடுத்து இருப்பது கம்சனோட மதுராபுரி. கம்சனோட பகைவன் கண்ணன். இந்த கண்ணனை கொல்வதற்காக குழந்தை பருவத்திலிருந்து அசுரர்களையும் அரக்கியரையும் கம்சன் அனுப்பி கொண்டே இருக்கிறான். இப்போ நீங்கள் வந்து அவனை துயில் எழுப்ப வேண்டும் அப்படின்னு சொன்னா நான் நம்பி எப்படி உள்ளே விடுவது?
திருப்பாவை பாசுரம் ஆறுலேருந்து பதினஞ்சு வரை நம்ம பள்ளி எழுச்சி பாடல் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆண்டாள் உறங்கிக் கொண்டிருக்கும் தோழியரை தன்னோட மற்ற தோழியரோடு அவர்களோட வீட்டு வாயில் முன்னே சென்று எழுப்புகிறாள். இப்போ இந்த பாசுரத்திலேருந்து பகவானையே நேரில் சென்று எழுப்ப போகின்றாள். இது திருப்பள்ளி எழுச்சி. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகன் அப்படின்னா நமக்கு முதல்ல நினைவுக்கு வருவது பகவான். ஈரேழு புவனங்களையும் தனக்குள் வைத்திருக்கும் அந்த பகவான், அவனை தான் நம்ம நாயகன் அப்படின்னு சொல்கிறோம். ஆனா இந்த பாசுரத்துல ஆண்டாள் நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய அப்படின்னு நாயகன் அப்படிங்கிற அந்த பட்டத்தை நந்தகோபருக்கு கொடுக்கிறாள். இதுக்கு என்ன காரணம்? நந்தகோபர் அவளுக்கு நாயகனாக விளங்குகின்றார். நந்தகோபர் கண்ணன் பிறந்ததில் இருந்து ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆபத்துகள் வருவதை பார்க்கிறார். அதனால எப்பவுமே கண்ணன் அருகில் நின்று அவனை பாதுகாப்பதையே தலையாய கடமையாக செய்து கொண்டு இருக்கிறார். அவரை அன்போடு நாயகன் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாள். அப்படிப்பட்ட நந்தகோபருடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண. கோயில் காப்பானே, கோனா அரசன், இல்னா மாளிகை. கண்ணன் இந்த மாளிகையில் வாழ்வதால் இதை கோவில் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறாள். கொடி தோன்றும் தோரண. ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் தோரணம் கட்டி இருக்கு. ஆனா ஆயர்பாடியில ஒரே ஒரு வித்தியாசம், எல்லா வீட்டு வாசலிலுமே தோரணம் கட்டி இருக்கிறது. இப்போ கண்ணன் வீட்டு வாசல்ல வந்து நின்று கொண்டு அந்த வாயில் காப்பானை நோக்கி சொல்கிறாள். வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். இந்த வாதிலை காப்பவனே, மணிக்கதவை திறந்து எங்களை எல்லாம் உள்ளே அனுப்பி வைப்பாயாக அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்தில் சொல்கிறாள். இந்த பாசுரத்துல ஒரு கோவிலுக்கு சென்றா நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறிப்பால் உணர்த்துகிறாள். கொடி மரத்தை தாண்டி அப்புறம் அந்த துவார பாலகரிடம் அனுமதி பெற்று பகவானோட சந்நிதிக்குள், பகவானோட உள்ளத்தில் நாம் நுழைய வேண்டும். ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரை பறை. இந்த ஆயர்பாடியில இருக்கும் சிறுமியர் ஆயர்கள், இவர்களுக்கு அவ்வளவா கல்வி அறிவோ வேறு பெரிய பொது ஞானமோ கிடையாது. அவர்களுக்கு எல்லாமே கண்ணன்தான். எல்லாவற்றிலும் எல்லாமுமாய் கண்ணனை மட்டுமே இவர்கள் பார்க்கிறார்கள். கண்ணன் மேல் அவ்வளவு தீராத மயக்கமும் காதலும் இவர்களுக்கு எப்பவுமே இருக்கின்றது. இப்போ நாங்க ஆயர்பாடியில இருக்கும் இந்த ஆயர் சிறுமிகள் வந்திருக்கின்றோம். மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். நம்ம எல்லாரையும் ஒரு மாயத்துல வைத்திருக்கும், தன்னோட தன்னோட மாய வலைக்குள் வைத்திருக்கும் அந்த மணிவண்ணன் தாமரை கண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். முன்னாடியே எங்களிடம் சொல்லிவிட்டான். நென்னலே வாய் நேர்ந்தான், முன்னாடியே எங்க இடத்தில் சொல்லிவிட்டான். ஆயர் சிறுமியர் ரோமுக்கு அரை பறை. பறைனா எங்களுக்கு வேண்டிய வரங்களை தருவதாக அவன் முன்பே வாக்குறுதி கொடுத்து விட்டான். தூயோமாய் வந்தோம் துயிலெழ பாடுவான். நாங்க தூய்மையான உள்ளத்தோடு இங்கே வந்திருக்கின்றோம். அவனை துயிலெழுப்ப திருப்பள்ளி எழுச்சி பாட வேண்டும். அழகாக உறங்கிக் கொண்டிருக்கும் அவனோட தாமரை முகத்தை பார்த்து அவனை துயிலெழுப்ப திருப்பள்ளி எழுச்சி பாட வந்திருக்கின்றோம். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே. நீ வந்து எங்களை தயவு செய்து உள்ளே அனுப்பு. அது இல்லாம உள்ள போய் எங்களை பத்தி தவறாக மாற்றி எதுவும் சொல்லிவிடாதே. நேய நிலை கதவம் நீ கேளோர் எம்பாவாய். இந்த கதவு வந்து அந்த நிலையோட ஒரு பிணைப்பாக ஒட்டி பிடித்திருக்கின்றது. எங்களால தனியாக இந்த கதவை தள்ளி திறக்க முடியாது. அதனால் இந்த கதவை திறந்து எங்களை உள்ளே அனுமதிப்பாயாக.
தேவகிக்கும் வசுதேவருக்கும் கூட கிடைக்காத அந்த பெரும் பாக்கியம் கண்ணனோட பிள்ளைமை செயல்களை, அந்த குழந்தைத்தனமான செயல்களை எல்லாம் அவனோட குழந்தை பருவத்தில் கண்டு ரசித்து அனுபவிக்க நந்தகோபருக்கும் யசோதைக்குமே அந்த பெரும் பாக்கியம் கிடைத்தது.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கோடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணி கதவம் தாழ்த்திரவாய் வாயில் காப்பானே மணி கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலேவாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் தூயிலெழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீ கேலோரெம் பாவாய்.